ஹலோ மக்களே, ஒரு வழியா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் மேட்ச் நடந்து முடிஞ்சிட்டு யூஎஸ்ஏவோட. நம்ம நினைச்சோம் யூஎஸ்ஏவை இந்தியா ரொம்ப ஈஸியாக அடிச்சிடுவாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு யூஎஸ்ஏ கொஞ்சம் பயத்தையே காட்டிட்டாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே அபிஷேக் சர்மா டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா உடனே இஷான் கிஷனும் திலக் வர்மாவும் அவங்களோட விக்கெட்டை விட்டுட்டாங்க. அதோட நிப்பாட்டிக்காம அடுத்து வந்த தூபே, பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ரிங்கு சிங் இவங்க நாலு பேருமே டக்கு டக்குன்னு அவுட் ஆயிட்டாங்க. பட் என்னதான் விக்கெட் விட்டுட்டு போனாலுமே கேப்டன் சூரியகுமார் யாதவ் இன்னைக்கு சூப்பரா நின்று ஒரு நாக் ஆடி கொடுத்தாரு. அதுவும் நெட்ரவால்கரோட கடைசி ஓவர்லாம் நம்ம ஸ்கை போட்டு பிரிச்சுட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு ஓவரில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தோரு ரன் அடிச்சிருப்பாரு. ஒரு வழியா ஸ்கை சூப்பரா ஆடி யூஎஸ்ஏக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு ஒரு ஆவரேஜான டோட்டலை செட் பண்ணாங்க. யூஎஸ்ஏவோட விக்கெட் அக்கௌண்ட்டை ஐநூறு நாள் டி டுவெண்ட்டி cricket டே ப்ளே பண்ணாத நம்ம முகமது சிராஜ் தான் எடுத்திருப்பாரு. பவர் பிளேலேயே அர்ஷ்தீப் சிங்கும் முகமது சிராஜும் சூப்பரா ப்ளே பண்ணி யூஎஸ்ஏவோட மூணு விக்கெட் எடுத்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறமா யூஎஸ்ஏ நல்லா கம்பேக் பண்ணி மேட்சை கொஞ்சம் க்ளோஸாவே கொண்டு வந்துருவாங்க. அந்த நேரத்தில் தான் வருண் சக்கரவர்த்தியும் அக்ஷர் பட்டேலும் தாறுமாறா பவுலிங் போட்டு இந்தியாவுக்கு மேட்சை சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது என்னதான் இந்தியாவுக்கு ஒரு கன்வின்சிங் வின்னாக இருந்தாலுமே இது கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு வேக்கப் காலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த குரூப்பில் ரொம்பவே ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஆனால் சூப்பர் எயிட்டில் போய் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ஸோ பார்ப்போம் நம்ம டீம் இந்தியா அடுத்து வர மேட்சஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு.